நெல்லை மாவட்டம் தாழையூத்தில் உள்ள சங்கர் திருமண மண்டபத்தில் நெல்லை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், இந்தியா சிமெண்ட்ஸ் லிமிடெட், நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமை இந்தியா சிமெண்ட்ஸ் மருத்துவ அலுவலர் டாக்டர் குருசாமி தொடங்கி வைத்தார். மருத்துவ முகாமில் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவன மனிதவள மேம்பாட்டு மேலாளர் முத்துக்குமார், செய்தி தொடர்பாளர் லோகநாதன், சுற்றுச்சூழல் முதன்மை மேலாளர் வெங்கடேசன், மேலாளர் சித்திரைவேல், அதிமுக கிளை செயலாளர் ஆறுமுகசாமி, அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் அஞ்சு காவ்யா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இலவசமாக பரிசோதனைகளை மேற்கொண்டனர். கண்களில் குறைபாடு உள்ளவர்களுக்கு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்யப்பட்டது.
சொல்லுங்க சார்.
நான் வந்து டாக்டர் குருசாமி, தலைமை மருத்துவர், இந்தியா சிமெண்ட்ஸ் லிமிடெட். இன்னைக்கு எங்கள் சங்கர் கல்யாண மண்டபத்தில் ஒரு இலவச கண் பரிசோதனை முகாம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி இன்னைக்கு ஆட்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே ஒரு 150 பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு 300 பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா கண்புரை இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணிட்டு அவங்கள கூட்டு போய் அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் போய் இலவசமாக அவங்களுக்கு வந்து அந்த அறுவை சிகிச்சை பண்ணி அவங்கள நல்லபடியாக சரி பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி அந்த மாதிரி இது இந்த நாங்கள் நடத்துகிற இந்த கேம்ப் வந்து அரவிந்த் மருத்துவமனையோட கண் மருத்துவமனையோட சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு முகாம் இது. இது இல்லாமல் கண்ணோடைய அழுத்தம், வேற ஏதாவது கண் நோய்கள் இருந்தாலும் அதையும் பரிசோதனை பண்ணி அதுக்கும் உள்ள வைத்தியங்கள் பண்ணுறதுக்கு அவங்க பரிந்துரை செய்வாங்க வந்திருக்கிற ரெண்டு டாக்டர்ஸ் வந்து. இது இல்லாமல் கண்ணாடி தேவைப்படுறவங்களுக்கும் இங்கே வந்து இலவசமாகவே நாங்கள் கண்ணாடி வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கேம்ப் வந்து அநேகமாக எல்லா பொதுமக்களுக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் நல்ல ஒரு பயனுள்ள முகாமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.